Praise the Lord.
Praise the Lord. கர்த்தருடைய உடன்படிக்கைகளை பத்தி நம்ம பார்த்து கொண்டு வரோம். இந்த வாரம் Noahic and Abrahamic உடன்படிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோம். நோவாவோட காலகட்டத்தில் என்ன நடந்தது வந்து நமக்கு நல்லா தெரியும். மனிதர்கள் செய்த பாவத்தால கர்த்தர் ஒரு பெரிய ஜலப்பிரளயத்துல வர வச்சு அவங்கள வந்து தண்டிச்சாரு. ஆனா இந்த உடன்படிக்கையில கர்த்தருடைய ஒரு பண்பை நம்மளால பார்க்க முடியுது. மர்சி, கர்த்தருடைய இரக்கத்தை நம்மளால பார்க்க முடியுது. நோவாவோட மனைவி, அவங்க 3 பிள்ளைகளையும் பிள்ளைகளோட மனைவிகளை வந்து கர்த்தர் பாதுகாத்தாரு. அது மட்டும் இல்லாம மொத்த அனிமல்ஸ்ல இருந்து ஒரு ஆண் ஒரு பெண் அனிமலை வந்து கர்த்தர் அந்த பேழையில பாதுகாத்தாரு. கர்த்தர் என்டையர் ஹியூமன் ரேஸை அழிக்காம நீதிமானான நோவாவையும் நோவாவோட குடும்பத்தையும் வந்து கர்த்தர் பாதுகாக்கிறாரு. இந்த நீதிமானான நோவா கிட்ட தான் கர்த்தர் வந்து உடன்படிக்கை வைக்கிறாரு. அது என்னன்னா, மறுபடியும் வந்து இந்த உலகத்தை பாப்புலேட் பண்ணும்படி மிருகத்தை வந்து மனிதர் கீழே வைக்கிறாரு. மிருகத்தோட மாமிசத்தை புசிக்கலாம், ஆனா ரத்தத்தை புசிக்க கூடாது. மறுபடியும் இந்த உலகத்தை ஜலப்பிரளயத்தால வந்து கர்த்தர் அழிக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்றாரு. இந்த உடன்படிக்கைக்கெல்லாம் சாட்சி தான் ரெயின்போ. இந்த ரெயின்போவை நம்ம பார்க்கும்போதெல்லாம் நோவாவிக் கவனன்ட்டோட எக்ஸிஸ்டன்ஸ் இருக்கிறது என்று நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியுது.
நான்காவது உடன்படிக்கை Abrahamic Covenant. இந்த கவனன்ட்ல நம்ம பார்க்கும்போது ஆதியாகமம் 12வது அதிகாரம் வசனம் 1, 2, 3 நம்ம பார்க்கும்போது கர்த்தர் அவருக்கென்று ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்கிறார். எதுக்குன்னா அவருடைய ஜனத்தை மீட்டெடுக்கும்படியாக, டு ரெஸ்டோர் his people. யாரை தேர்ந்தெடுக்கிறாருன்னா ஆபிரகாமை வந்து கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறாரு. இந்த கவனன்ட்ல கர்த்தர் ஆபிரகாமுக்கு 3 ப்ராமிசஸை வந்து கொடுக்கிறாரு. வேர்ஸ் 1ல நம்ம பார்க்கும்போது லேண்டை ப்ராமிஸ் பண்றாரு, அதாவது இஸ்ரேல். வேர்ஸ் 2ல நம்ம பார்க்கும்போது பீப்புளை ப்ராமிஸ் பண்றாரு, அதாவது ஜூஸ். வேர்ஸ் 3ல நம்ம பார்க்கும்போது பிளெஸிங்ஸை வந்து கர்த்தர் வந்து ஆபிரகாமுக்கு ப்ராமிஸ் பண்றாரு. இந்த ஏப்ரஹாமிக் கவனன்ட்ல என்னென்ன விஷயங்கள்லாம் கர்த்தர் கவனண்டா ஏப்ரஹாமுக்கு கொடுக்குறாருன்னா, முதலாவது வந்து ஆபிரகாமை கர்த்தர் தேசத்துக்கு தகப்பனாக அழைக்கிறாரு. இரண்டாவது, ஆபிரகாமை யார் யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறாங்களோ அவங்க ஆசீர்வதிக்கப்படுவாங்க என்றும், இவர்களை சபிக்கிறவர்களும் சபிக்கப்படுவாங்க அப்படின்றதையும் இந்த கவனன்ட்ல நம்ம பார்க்க முடியுது. இந்த கவனன்ட்டின் படிதான் ஃபேரோ மன்னன் கீழே இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக கஷ்டப்பட்டு இருக்கும் பொழுது கர்த்தர் என்ன பண்றாரு, மோசே வழியாக இவர்களை, இவருடைய ஜனத்தை வந்து மீட்டெடுத்து வராரு. இதை தான் நம்ம யாத்ராகமத்துல அடுத்த கவனன்ட்டுக்கு இதை நம்ம எடுத்துட்டு போகுது. See you in the next video. Keep praying, stay blessed. Thank you.